அமித்ஷா போட்ட உத்தரவு, தமிழகம் வரும் ஸ்பெஷல் டீம். பீகார் முடிந்தது, அடுத்து தமிழ்நாடு தான். குறிவைத்தது தமிழ்நாட்டுக்கு பாஜக. பீகார் தேர்தல் முடிந்த உடனே தமிழகம் மற்றும் மேற்கு வங்காளம் பக்கம் தன்னுடைய பார்வையை திருப்பியிருக்கிறது பாஜக. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மேற்கு வங்காளத்தில் ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருக்கும் பாஜக இனி வரும் தேர்தலில் மேற்கு வங்காளத்தில் ஆட்சியை பிடித்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி அங்கு களப்பணிகளை ஆற்றி வருகிறது. அதே போன்று தமிழகத்திலும் திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் அமித்ஷா. இந்த நிலையில் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் தமிழகத்திற்கு இனி காலையில் த விமானத்தில் வருவது, மாலையில் விமானத்தில் வருவது என்று திரும்பிச் செல்வது இல்லாமல் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முடியும் வரை நிரந்தரமாக தங்க அமித்ஷா முடிவு செல்லு செய்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் இனி அமித்ஷா நிரந்தரமாக தமிழகத்தில் தங்க இருப்பதால் நட்சத்திர ஓட்டலில் தங்குவதை தவிர்த்து தமிழகத்தில் தனியாக வீடு எடுத்து தங்க இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்கிறது. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமித்ஷா தங்குவதற்கு போக்குவரத்து நெரிசல் இல்லாத பகுதியான பனையூர் மற்றும் ஈசிஆர் போன்ற பகுதிகளில் வீடு பார்க்கும் வேலைகள் நடந்து வருவதாகவும் ஒரு தகவல் வந்து வண்ணம் இருக்கின்றன. நிரந்தரமாக தமிழகத்தில் முகாமிட்டு தேர்தல் பணிகளை நேரடியாக அமித்ஷா கண்காணிக்க இருக்கும் நிலையில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை மற்றும் பாஜக உட்கட்சி விவகாரங்கள் இவை அனைத்தையும் தன்னுடைய நேரடி பார்வையில் கொண்டு வர அமித்ஷா இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தீகா பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியான உடனே பாஜக டெல்லி தலைமைச் செயலகத்துக்கு தமிழகத்திற்கென ஸ்பெஷல் டீம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறது. அமித்ஷா வலியுறுத்தி செய்திருப்பதாகவும் இது கூறப்படுகிறது. இந்த ஸ்பெஷல் டீமில் தேசிய அளவில் இருக்கும் பாஜக முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து தமிழகத்திற்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை, டெல்டா, கொங்கு மண்டலம், மத்திய மண்டலம், வட மாவட்டம், தென் மாவட்டம் என மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு பொறுப்பாளராக தேசிய அளவில் இருக்கும் பாஜக முக்கிய தலைவர்களை நியமிக்க இருப்பதாக அமித்ஷா முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வந்துள்ளது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தமிழகம் வந்த அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்துவிட்டு சென்றார். மேலும் இந்த கூட்டணிக்குள் பல கட்சிகள் வர வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். ஆனால் தேமுதிக போன்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா உள்ளே வர வேண்டும் என்று குறிப்பாக விரும்புகிறார். திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என அமித்ஷா எதிர்பார்த்தார். ஆனால் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், ஓபிஎஸ் போன்றோர் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் கூட்டணி விவகாரத்தை நேரடியாக கையாள வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்த அமித்ஷா தமிழகத்தில் முகாமிட்டு திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணியை வரும் ஜனவரி மாதம் முடிவதற்குள் உறுதி செய்ய வேண்டும் என திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வந்துள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் முகாமிட இருக்கும் அமித்ஷாவின் அரசியல் நகர்வுகள் தினமும் தலைப்புச் செய்தியாக இருக்கும் என நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் தன்னுடைய முழு கவனத்தையும் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கம் பக்கம் திருப்பியுள்ள மத்திய உள்துறை அமித்ஷா இதில் தமிழகத்திற்கு அதிக கவனம் செலுத்தியிருப்பதாகவும் தகவல் வந்துள்ளது. தொடர்ந்து வட மாநிலங்களில் கை கொடுத்த பாஜகவுடைய அந்த அமித்ஷாவுடைய மேஜைக்கு தமிழகத்தில் கை கொடுக்குமா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.